ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் SVN ஸ்கூலுக்கு நியர்பையில் கொங்கம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நார்த் ஃபேஸிங் சைட் இது. நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. இது ஒரு 2 BHK individual new house. இது 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ரூம்ஸ் எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்திங்கன்னா ப்ராக்ரஸிங்கில் இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 42 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.